So G K Venkatesh sir Ilaiyaraaja சாருக்கு குரு குருஜி. ஸோ அவருக்கு கன்னடா பாட்டு பாடும்போது இளையராஜா சார் வந்தார் அங்கே. ஜி கே வெங்கடேஷ் சார் சொன்னார், பாடா என்ன ஊர் பொண்ணு இது, உன்ன படத்துல ஒரு சான்ஸ் கொடுடான்னு சொன்னாரு. உடனே அவரு மத்தியானம் ஃப்ரீ இருந்தா ஒரு பாட்டு பாடலாம் ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்குன்னு சொன்னாரு. நான் உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்போ எல்லாம் லைவ் ரெக்கார்டிங்கு. ஸோ எனக்கு தமிழ் வராது. அது டியூட் சாங் வித் ஜெயசுதாஸ் அந்த லெஜெண்ட் சிங்கர். பக்கத்துல இந்த பக்கத்துல இளையராஜா சார் இது வந்து த்ரில் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ பாடும்போது கூட தெரியாது எனக்கு எவ்வளோ ஃபேமஸ் ஆகுதுன்னுட்டு. அது very first song of mine அது. unnaithane தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே, உயிர் பூ எடுத்து ஒரு மாலையிட்டேன், விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன். unnaithane தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டேன், விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன்.